எனக்கு பிரியமான சகோதரிகளே, சகோதரர்களே, ஆண்டவர் இயேசுவின் பெயரால் உங்கள் அனைவரையும் அன்போடு நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளில் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என அன்போடு நான் ஜெபிக்கிறேன். தவக்காலத்தினுடைய இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை நாம் கொண்டாடுகின்ற பொழுது, இந்த தவக்காலத்திலே ஆண்டவருடைய தோற்றமாற்ற நிகழ்வானது நமக்கு சிந்தனையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய உருமாற்றம் அல்லது மறு உருவம் என்று சொல்வார்கள். இந்த தோற்றமாற்ற நிகழ்விலே ஆண்டவர் மெய்யாகவே கடவுளாக, இறைவனால் அனுப்பப்பட்ட கடவுளின் மகனாக வெளிப்படுத்தப்பட்டதை நாம் உணர்கிறோம். நாம் ஒவ்வொருவருமே கடவுளுடைய அன்பு குழந்தைகள், செல்ல குழந்தைகள், பிடித்தமானவர்கள், அவருடைய சாயலாகவும் உருவிலும் உருவாக்கப்பட்டவர்கள். எனவே கடவுளுடைய பிரதிநிதிகளாக, கடவுளுடைய உருவை கொண்டவர்களாக, சாயலை உள்வாங்கியவர்களாக வாழ்வதற்காகத்தான் இந்த ஜூபிலி ஆண்டானது நமக்கு இறைவனுடைய திட்டப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த வாரத்தில் விவிலிய பின்னணியில் அல்லது கடவுள் விரும்புகின்ற ஒரு ஜூபிலி எப்படியெல்லாம் ஆரம்பிக்கப்பட்டது, கொண்டாடப்பட்டது என்பதை நாம் சிந்தித்தோம். 7வது மாதம் 10வது நாளில் பாவ பரிகாரம் செய்கிற நாளிலே எக்காளம் ஊதி இந்த யூபிலியை அறிவிக்க வேண்டும் என்று லேவியர் புத்தகம் 25ஆம் அதிகாரத்தில் தொடக்கத்தில் நாம் பார்க்கிறோம். இது நான் யோசிக்கிறேன், முழுமையாக 8வது இறைவசனத்திலிருந்து 55வது இறைவசனம் வரைக்கும் மிக அழகான ஒரு படிப்பினையை, அன்பு கட்டளையை, அழகான வழிமுறையை, யூபிலியை எப்படி கொண்டாட வேண்டும், எதற்காக கொண்டாடும் என்பதை யாவே இறைவன் தன்னுடைய அன்பு பிள்ளைகளுக்கு மோசே வழியாக கொடுத்திருக்கிறார். 2 நாளுக்கு முன்பாக சென்னையில் அண்ணா நகர்ல ஒரு மருத்துவர், 52 வயது நிரம்பியவர் பாலமுருகன், அவருடைய மனைவி 47 வயது நிரம்பியவர் சுமதி என்கிற வழக்கறிஞர். அவர்களுக்கு 2 பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள், 17 வயதிலும் 15 வயதிலும் இருக்கிறார்கள். அவர்கள் 4 பேருமே அவர்கள் தற்கொலை செய்து கொண்டார்கள். அதற்கான பல்வேறு காவல்துறையினுடைய ஆய்வு நடத்துகின்ற பொழுது சொன்னார்கள், ஏறக்குறைய 5 கோடி அவர் கடன் வாங்கியிருக்கிறார். சென்னையில் 4 இடங்களில் ஸ்கேன் சென்டர் ஆரம்பித்திருக்கிறார். எனவே EMI கட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில மருத்துவராக வழக்கறிஞராக இருக்கிற 2 பேருமே தற்கொலை செய்து முடிவெடுத்தார்கள். 2 பேரும் ஒரு அறையில் தூக்கிலிட தூக்கிலே தொங்கி இறந்திருக்கிறார்கள். 2 பிள்ளைகள் மற்றொரு அறையில் இறந்து கிடக்கிறார்கள். வேதனையான ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். கடன் திருப்பி அடைக்க முடியவில்லை, தற்கொலைதான் முடிவு என்று இவர்கள் தேடி இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லா இடங்களிலும் இருக்கிறது. ஒருவேளை எல்லா குடும்பங்களோடு இருக்கும். எங்கெல்லாம் நாம் கடன் பெற்றிருக்கிறோமோ அந்த கடனை அடைக்க முடியாமல் திணறுகின்ற பொழுது பல சூழ்நிலையில தற்கொலை நிகழ்வுகள் நடக்கிறது. அல்லது ஊரை காலி செய்ய வேண்டிய இடம் இருக்கிறது, இடத்தை அடமானம் வைக்க வேண்டிய நிலை இருக்கிறது, அல்லது அவமானத்தால் வேதனைப்பட்டு பல்வேறு வேதனைகள் அனுபவிக்க வேண்டிய நிர்பந்தமும் இருக்கிறது. கடனால் ஏற்படுவது. நில அபகரிப்பு. ஒருவர் நம்முடைய நிலத்தை எடுத்துக்கொண்டால், வீட்டை எடுத்துக்கொண்டால் அதற்காக நாம் வழக்காடு மன்றங்களுக்கு செல்கிறோம். எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு அற்புதமான சகோதரர், நண்பர், திருநெல்வேலியில 2018ஆம் ஆண்டு தன்னுடைய சொந்த அக்காவால், அவருடைய சகோதரியின் தூண்டுதலால், அண்ணன் மகனால் வீட்டிலேயே வெட்டப்பட்டு அவர் கொலை செய்யப்பட்டார். அவருடைய இறந்தவருடைய உடலை திருநெல்வேலிக்கு சென்று நான் தான் வாங்கி வந்தேன். அது தனக்கு நிலத்திலே உரிமை இருக்கு என்று அவர் அங்கிருக்கிற வழக்காடு மன்றத்திலே வழக்கு தொடுத்ததால் சொந்த கூட பிறந்த இரத்த உறவாக இருக்கிற சொந்த அக்கா தன்னுடைய அண்ணன் மகனுடைய உதவியினால் தன்னுடைய தம்பி என்று கூட பாராமல் வீட்டிலேயே கொன்று குவித்ததை, இரத்த வெள்ளத்தில் மிதந்ததை நான் பார்த்தேன். அதே போல நில அபகரிப்பால் ஏற்படுகிற வேதனைகள், சாவு நெருக்கடிகள்லாம் உண்டு. அது மட்டுமல்ல, நம்முடைய இந்திய சூழ்நிலையிலும் தமிழகத்திலும் பாண்டிச்சேரியிலும் கொத்தடிமை முறை இருக்கிறது. யாராவது ஒருவர் கொஞ்சம் பணம் வாங்கிவிட்டு அடிமைகளாக தன்னையும் தன்னுடைய குடும்பங்களை விற்று கொண்டிருக்கிறார்கள். இந்த கொத்தடிமைகள் ஒரு செங்கல் சூளையாக இருக்கலாம், அல்லது மண் வெட்டுகின்ற இடமா இருக்கலாம், பல்வேறு பணித்தலங்களாக இருக்கலாம். இப்படிப்பட்ட இடங்கள் எல்லாம் இந்த கொத்தடிமைகள் யாரோ ஒருவர் ஏதோ ஒரு காலத்தில் வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் வாழ்நாள் முழுவதுமே அடிமைகளாக இவர்கள் சாவதை நாம் பார்க்கிறோம். இது நம்முடைய அன்றாட வாழ்க்கையில இப்படிப்பட்ட நிகழ்வுகள், தற்கொலை நிகழ்வுகள், கடனால் ஏற்படுவது, நில அபகரிப்பினால் ஏற்படுகிற வேதனைகள், சாவு நெருக்கடிகள், வாழ்நாள் முழுவதுமே அடுத்தவர்களுக்கு அடிமைகளாக இருக்கிற துர்ப்பாக்கியம் எல்லாம் நாம் அறிந்த ஒன்றுதான். ஆனால் கடவுள் உருவாக்குகின்ற பொழுது இந்த சூழலை அறிந்தவராக இருக்கிறார். இந்த லேவியர் புத்தகத்தில் படிக்கின்ற பொழுது ஏறக்குறைய 55 இறைவசனங்கள்ல 8லிருந்து 55 வரைக்கும் அவர் சொத்து எப்படி மீட்கப்பட வேண்டும், கடன் எப்படி தள்ளுபடி செய்யப்பட வேண்டும், அடிமைகள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு அழகான வழிமுறையை கொடுத்திருக்கிறார்.
சொத்தானது மீட்கப்பட வேண்டும். நான் 2 வாரங்களுக்கு முன்பாக உங்களிடம் பகிர்வு செய்கின்ற பொழுது யோசுவானுடைய காலத்துல இந்த கானான் தேசமானது 12 குலங்களுக்கு பங்கிட்டு கொடுக்கப்பட்டது. எனவே நில உரிமை அவர்கள் பெற்றார்கள். இந்த நில உரிமை என்பது அவர்களுக்கு உரிமை குடிமக்களாக வாழ்கின்ற ஒரு வாய்ப்பை கொடுத்தது. ஆனால் எதிர்பாராத சூழல்கள், நோய்கள், வறுமை, இயற்கை சீரழிவுகள் அல்லது பல்வேறு மனிதருடைய அபகரிப்பினால் நிலத்தை இழந்திருக்கிறார்கள். நிலத்தை அடமான வைத்திருக்கிறார்கள். நிலத்தை அடமான வைத்தும் மீள முடியாமல் இருக்கின்ற பொழுது தங்களையே அடிமைகளாக அடமான வைத்து அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். எனவே இந்த ஜூப்ளி ஆண்டுல ஆண்டவர் சொல்வது, அந்த உரிமையாளரிடம் நிலத்தை ஒப்படைக்க வேண்டும், ஏழைகள் பெற்ற கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும், அதே போல அடிமைகள் விடுதலை செய்யப்பட வேண்டும். அவர் சொல்வது லிபரேஷன் அண்ட் ரெஸ்டோரேஷன் என்று சொல்கிறார். Economical justice and the liberation என்ற அழகான வார்த்தைகளை இங்கு பயன்படுத்துகிறார்கள். எனவே கடவுளுடைய பார்வை என்பது இப்படி உரிமையை அவரவருக்கு கொடுத்து அழகு பார்க்கின்ற ஒரு அற்புதமான கடவுள். அதற்கு அவர் கொடுக்கிற அழகான விளக்கத்தை விவிலியத்தில் பார்க்கின்ற பொழுது, நிலத்தை அறுதியாய் விற்றுவிட வேண்டாம், ஏனெனில் நிலம் என்னுடையது, நீங்களோ என்னை பொறுத்தவரையில் அந்நியரும் இரவர் குடிகளுமே. லேவியர் புத்தகம் 25ஆம் அதிகாரத்தில் 23ல இப்படி அழகா சொல்றாரு. நிலத்தை முழுமையாக விற்றுவிட முடியாது. காரணம், நிலத்துக்கு நீங்கள் சொந்தக்காரர்கள் கிடையாது. நிலம் என்னுடையது, என்னை பொறுத்தவரையில நீங்கள் அந்நியராக இருக்கிறீர்கள், இரவர் குடிகளாக இருக்கிறீர்கள். அருமையானவர்கள், இந்த வசனத்தை படிக்கும் பொழுது நாம் மிகவும் ஆர்வத்தோடும் அங்கலாய்ப்போடும் அதிகாரத்தோடும் ஆணவத்தோடும் இடங்களை அபகரிப்பு செய்கிறோம், வீடுகளை அபகரிப்பு செய்கிறோம், அடுத்தவனுடைய சொத்தை எடுத்துக்கொள்வதற்கு எல்லா விதமான தில்லுமுள்ளு வேலைகளிலும் ஈடுபடுகிறோம். அதுவும் பாண்டிச்சேரியில் பார்த்தீர்கள் என்று சொன்னால், பிரான்ஸ் நாட்டிலே பல்வேறு இடங்கள் பணி செய்கிறவர்கள் இந்த வீடுகளை ஒப்படைத்து செல்கிறார்கள் பணியாளர்களிடம், வேலைக்காரர்களிடம். ஆனால் வேலைக்காரர்களே வீடுகளை ஆட்டை போடுவதை பார்க்கிறோம். இந்த உரிமையாளர் மீண்டும் வருகின்ற பொழுது அந்த வீடு அவர்களுக்கு சொந்தமாக இருக்க வாய்ப்பில்லாமல் இவர்கள் பல்வேறு பதிவுகளை பதிவகத்தில் பத்திரப்பதிவுகளை மாற்றி எழுதி அந்த வீடுகளெல்லாம் அபகரித்து கொண்டிருக்கிற வேதனையான நிகழ்வுகள் ஒவ்வொரு நாளும் இந்த பாண்டிச்சேரியில் நடந்து கொண்டே இருக்கிறது. வழக்காடு மன்றங்கள், உயர்நீதிமன்றங்கள், பல்வேறு இடங்களுக்கு நீதிமன்றங்களுக்கு செல்கின்ற பொழுது அங்கு இருக்கிற வழக்குகளிலே ஏறக்குறைய 80% வழக்குகள் சொந்த உடன்பிறப்புகளை சார்ந்த வழக்குகள், இரத்த உறவுகளை சார்ந்த வழக்குகள், தங்களுடைய சொத்து தகராறுகள், தங்களுடைய உடைமைகள் தகராறுகள், வீட்டு பாக பிரிவினைகள், இதை சார்ந்த வழக்குகளாக இருக்கிறது. எனவே உரிமையாளருக்கு உரியதை கொடுக்க மறுக்கின்ற பொழுது கடவுள் நீதியுள்ள கடவுள், இந்த இடம் இந்த நிலம் உங்களுக்கு சொந்தம் அல்ல, நான் தான் உரிமையாளர், நீங்கள் கண்காணிப்பாளர்கள். அதுல அழகான வார்த்தையை பயன்படுத்துறாரு, இரவர் குடி என்று சொல்கிறார். இரவு நேரத்தை இன்னைக்கு தூங்கி நாளைக்கு எழுந்துச்சு போற ஆள் தான் நீ.
உங்களுக்கெல்லாம் ரெசிடென்ஸு பெர்மனண்டா கிடையாது. இங்கேயே நீங்க டென்ட் அடிக்க முடியாது. இன்று இருக்கிறீங்க, நாளைக்கு இருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கை தான். நாம் அத்தனை பேருமே இறப்பு நிகழ்வுகளில் பங்கெடுக்கின்ற பொழுது இறப்பு நிகழ்வு என்ன பார்க்கிறோம்? பெரிய பெரிய கோடீஸ்வரர்களாக இருக்கலாம், அல்லது கோடிக்கணக்கான சொத்துகளுக்கு உடைமையுடையவர்களாக இருக்கலாம். ஆனால் அவள் இறந்து அவளை கல்லறையில் அடக்கம் செய்யப்படுகின்ற பொழுது அந்த 6 அடி நிலத்துக்கு மட்டும்தான் சொந்தக்காரர்களாக மாற்றுகிறோம். அது கூட அவருடையது அல்ல, அவருக்கு சொந்தமானது அல்ல, யாருடைய நிலத்திலோ அவர் புதைக்கப்படுகிறார். எனவே எதற்கு இப்படிப்பட்ட ஆரவாரம், அங்கலாய்ப்பு, அதிகாரம், ஆணவம், தேவையில்லாத தம்பட்டம், இதையெல்லாம் தூக்கி எறிவதற்கு இந்த ஜூபிலி ஆண்டு நமக்கு உதவியா இருக்கிறது. இரண்டாவதாக ஆண்டவர் சொல்ல விரும்புவது, இந்த நிலம் மட்டுமல்ல, நிலத்திலே நான் குடியிருக்க வைத்த என்னுடைய மக்கள் அவர்கள் அடிமைகள் அல்ல, என்னுடைய வேலைக்காரர்கள். அப்படின்னு சொன்னா எகிப்துல அவளை நான் வேலைக்காரர்களாக மீட்டு வந்தேன், அவர்கள் அடிமைகளாக அல்ல, வேலைக்காரர்கள் என்று சொல்கிறார். மிக அழகாக லேவியர் புத்தகம் 42 அவர் சொல்கின்ற பொழுது 25ஆம் அதிகாரம் 42வது இறைவசனத்துல, எகிப்திலிருந்து அழைத்து வந்த இஸ்ராயலராகிய அவர்கள் என் வேலைக்காரர்கள், அவர்கள் அடிமையாக விற்கப்படலாகாது என்று சொல்கிறார். அதே போல மீண்டுமாக 25ஆம் அதிகாரம் 55 லேவியர் புத்தகத்துல, இஸ்ராயேல் மக்கள் என் வேலைக்காரர்கள், எகிப்திலிருந்து நான் அழைத்து வந்த என் வேலைக்காரர்கள், நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் என்று சொல்கிறார். அப்படின்னு சொன்னா இந்த நிலம் மட்டுமல்ல, இந்த மனிதர்களும் என்னுடையவர்கள், இந்த மனிதர்கள் என்னுடைய வேலைக்காரர்கள். அவர்களை நீங்கள் சித்திரவதை செய்யக்கூடாது, கொடுமைப்படுத்தக்கூடாது, நசுக்க கூடாது. அவர்கள் எனக்கு சொந்தமான வேலைக்காரர்கள் என்ப உரிமையை நிலைநாட்டுகிறார். நிலமும் நிலம் சார்ந்த மக்களும் என்னுடையவர்கள், அவர்கள் அடிமைகள் அல்ல, கடனால் பாதிக்கப்பட்டவர்களாக அவர்கள் இழிவாக்கப்படக்கூடாது. அதே போல அவர்களுக்குரிய இடத்தை அவர்களுக்கு உரிமையாளர்களாக மாற்ற வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய அழகான சிந்தனை. இதில் அவர் கொடுக்கிறார், உங்களை எகிப்து நாட்டிலிருந்து அழைத்து வந்து உங்கள் கடவுளாய் இருக்கும்படி கானான் நாட்டை கொடுத்த நானே உங்கள் கடவுளாக ஆண்டவர் என்று சொல்கிறார். அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த வாரத்துல லேவியர் புத்தகம் 25ஆம் அதிகாரத்துல ஒன்று, சொத்து மீட்கப்பட வேண்டும், கடன் தள்ளுபடி செய்யப்பட வேண்டும், அடிமைகள் விடுதலையாக்கப்பட வேண்டும், அவரவர்கள் உரிமை நாட்டுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். இப்படிப்பட்ட செய்தியை இந்த ஜூபிலி கொண்டாடுவதற்கான அர்த்தத்தை ஆண்டவர் கொடுக்கின்ற பொழுது, நிச்சயமாக கடவுள் இந்த நிலத்துக்கு சொந்தக்காரர், இந்த உலகம் முழுவதும் படைத்த கடவுள்தான் இதனுடைய உரிமையாளராக இருக்கிறார், இதனுடைய முதலாளியாக இருக்கிறார். நாம் அத்தனை பேருமே கண்காணிப்பாளர்கள், அவருடைய கண்காணிப்பின் கீழ் பணியாற்ற வேண்டியவர்கள். எனவே இந்த நிலத்தை அபகரிப்பு செய்கிறவர்கள், அடுத்தவனுடைய இடத்தை சொந்தமாக்கிக் கொள்வதற்கு நீதிமன்றங்களுக்கு செல்கின்றவர்கள், அல்லது தன்னுடைய பணபலத்தாலும் படைபலத்தாலும் அல்லது ரவுடி கும்பலாலும் வைத்து மிரட்டுகின்றவர்கள் எல்லாம் எதையுமே இந்த இடத்திலிருந்து எடுத்து போக முடியாது.
எல்லோரும் ஒரு நாள் இந்த இடத்தை காலி செய்வோம், எல்லோரும் ஒரு நாள் இந்த இடத்தை விட்டு வெளியேறுவோம். அப்படி நாம் வெளியேறுகின்ற பொழுது ஆண்டவர் சொல்வார், பிலிப்பியருக்கு எழுதிய கடிதத்தில் பவுலடியார் வழியாக, வானகமே உங்கள் தாய்நாடு என்று சொல்வார். என்னோடு இருக்கின்ற இடம்தான் உங்களுக்கு நிரந்தரமான இடம். அந்த இடத்தை பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும், பாடுபட வேண்டும் ஒழிய நீங்கள் இருக்கின்ற இடம் என்பது நிரந்தரமான குடியிருப்பே கிடையாது. அது வீடாக இருக்கலாம், அல்லது நிலமாக இருக்கலாம், அல்லது பல்வேறு வசதி வாய்ப்புகள் கொண்ட சூழலாக இருக்கலாம். எல்லாமே நிரந்தரமற்ற குடிகள். நாம் அந்நியர்களாகவும் இரவர் குடிகளாக மட்டுமே இருக்கிறோம் என்பதை நாம் இந்த ஜூபிலி ஆண்டிலே புரிந்து கொள்கின்ற பொழுது அடுத்த இடத்தை நாம் அபகரிப்பு செய்வதற்கு அவ்வளவு அதிகாரத்தோடும் ஆணவத்தோடும் நாம் ஈடுபட மாட்டோம். இது எல்லாம் கடவுளுக்கு சொந்தம். கடவுள் கொஞ்ச நாள் என்னுடைய கரத்தில் ஒப்படைத்திருக்கிறார், பயன்படுத்த வேண்டும், பலன் தர வேண்டும், கடவுளுடைய திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். இது மட்டும்தான் நம்முடைய சிந்தனையாக இருக்க வேண்டும் நிலத்தை பொறுத்த அளவிலே. அதே போல மனிதர்களை பொறுத்த அளவிலே யாரும் நமக்கு அடிமைகள் அல்ல, எல்லாரும் கடவுளுக்கு சொந்தங்கள், கடவுளுடைய அன்பு குழந்தைகள். கடவுள் அவர்களுக்கு முழு சுதந்திரத்தையும் முழு மனித உரிமையையும் முழு மனித மாண்பையும் கொடுத்திருக்கார். மனித மாண்போடும் மனித உரிமைகளோடும் அடுத்த மனிதனை நடத்துகின்ற பொழுது நாம் கடவுளுடைய திட்டத்தை நிறைவேற்றுகிறோம். எப்பொழுது அடுத்தவனை நசுக்குகிறோமோ, அடுத்தவனை கொடுமைப்படுத்தி அவனுடைய வாழ்க்கையை சிதைக்கிறோமோ, அப்பொழுதெல்லாம் நாம் கடவுளுக்கு எதிராக செயல்படுகிறோம். எனவே தவக்காலத்திலே நாம் ஜூபிலி ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கின்ற பொழுது, அதற்கான சிந்தனை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது, ஆண்டவருடைய தோற்ற மாற்ற நிகழ்வு கடவுளுடைய மகனாக இந்த உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டியது. நீங்களும் நானும் கடவுளுடைய சொந்தங்கள், கடவுளுடைய அன்பு செல்லங்கள் என்பதை உணர்கின்ற பொழுது கடவுள் விரும்புகின்ற நலமான காரியத்தை செய்வோம், அவரவர்களுக்கு உரிமையை விட்டு கொடுப்போம். அடுத்தவனுடைய நிலத்தையோ வீட்டையோ சொத்தையோ அல்லது ஆதாரங்களையோ நமதாக்கிக் கொள்ள நாம் முயற்சி எடுக்காமல் இருப்போம். அப்படிப்பட்ட ஒரு நலமான வாழ்வு வாழ்கின்ற பொழுது கடவுள் கொடுக்கிற ஜூபிலி மகிழ்ச்சி நம் ஒவ்வொருவரும் கிடைக்கும். இந்த நாள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருக்க அன்போடு வாழ்த்துகிறேன். உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் இறைவன் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நன்றி.